ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எதை பற்றிய டிப்ஸ்னால், நம்ம பச்சை பயிர் வச்சு சப்பாத்திலாம் போட்டோம்னா அதில் கொஞ்சம் சோம்பு போடணுங்க. பச்சை பயிர் சப்பாத்திக்கு வந்து பச்சை பயிரை ஊற போட்டு நம்ம அரைச்சி அது கூட தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணி நம்ம செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கேரட் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஃபுல் வீடியோ வரும் பாருங்கள். அதில் கொஞ்சம் நம்ம சோம்பு போட்டு அரைச்சோம்னா இந்த சப்பாத்தி வந்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிர் சப்பாத்திக்கு தேவையான பொருள் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, அப்புறமா கேரட் ஒரு பாதி கேரட்டுங்க. இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். பச்சை பயிர் வந்து நைட்லேயே ஊற போட்டு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுக்கணும். ஏன்னா இதில் தான் மாவு போட்டு நம்ம பிசைய போகிறோம். தண்ணி அதிகமாகிட்டுனா அப்புறம் மாவு எவ்வளோ போட்டாலும் ஏற்றுக்கிட்டே இருக்குங்க உங்களுக்கு. இப்போ தேவையான பொருள் இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டுங்க, பாதி கேரட்டு, ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கொஞ்சமாக வெங்காயங்க, அப்புறமா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம். நம்ம பருப்பு சேர்க்குறனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. தேவையான பொருள் சேர்த்தாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சுங்க. ஹெல்த்தியான சப்பாத்தி, ஹெல்த்தியான சட்னிங்க. சட்னி ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு டிப்ஸோடு பார்க்கலாம். பாய்.